அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஏய்
போமா போமா போமா. அடி பாவி அடி பாவி.
இதுவாடி கோலம் ஊர் உலகத்துல. ஏய்
ஏய் கோலத்து பாத்திரம் குப்பையை கொட்டி வைக்கிற என்னடி இழுக்கிறா?
விடு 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 விடுறா.
என்ன இழுக்கிறா?
அவன் நம்மள
உமா நான் லூசா மெட்டலா என்னடி நினச்சிக்கிறேன்? நீ என்ன நினச்சிக்கிறா? இன்னும் உங்க அப்பா நான் மிஷின் வாங்கி வச்சுக்கிறேன், நான் இவ்வளோ துட்டு கொட்டேன்.
நீ என்னடா டேய் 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 நீ என்ன நினைச்சுங்கிற இப்போ? என்ன உன் மனசுல இருக்கிறது சொல்லு. ஆ
அப்படியே என் பொண்டாட்டி மாரியே கத்துறோமா.
தொடப்பு கட்ட முறிஞ்சுக்கும்.
அவ கூட இப்போ தான் கத்திங்க இருப்பான்.
ஆமாதே டாபரு
ஐயோ தேவடியா,
கோலமா? ஏண்டி ஒரு கோலம் போட தெரியாது?
இவ்வளோ பேச்சு பேசான் சொல்லி கொடுக்க வந்தானா?
இல்ல போட தெரியல அம்மா எப்படி போடணும் ஏதோ போடணும்.
ஆ போகிறதுக்கே இல்லை.
ஐயே
எங்கள் அம்மா சொல்லி வருவாங்க எப்படி போடணும்னு.
ஆமா ஆமா வேற வேலை என்ன?
எங்கள் அம்மாவுக்கு தெரியாதே கிடையாது, வித விதமாக போடுவாங்க.
ஆமா ரங்கோலி போடுவேன்
ஆ போட்டாங்கன்னு வச்சு கையில் தூக்கணுங்கன்னா அவள் தான் மாவு.
பாரு.
அதான் சொல்கிறான் எப்படி போட போகிறாங்க பேர் பார்த்துக்கிறியா போட்டு?
டேய் ஏன் பார்க்கல?
இப்போ பாரு, நான் பார்த்ததே இல்லை, இப்போ தான் பார்க்க போகிறேன்.
நாளைக்கு எங்க வீட்டில் பாரு போட்டு நான் வீடியோ எடுத்து வந்து கொடுக்குறேன் பாரு.
ஆ போடு போடு, அதான் ஃபோனில் போயிங்குது.
எங்க வா பாரு. அஜயா ரோதனை.
ஏய் என்ன நான் அவங்கள கோலை கற்றுக் கொடுவேன், உனக்கு தான் கற்றுக் கொடுவேன்.
அம்மா ஆ
முன்ன வந்து பாருங்கன்னா பின்னாடி பார்த்துங்கிறேன். சிரிக்காதுமா, தேவடியா மாரியா இருக்குது.
அம்மா ராசாத்தி விதவிதமா ராமர் பாதரிச்ச கோலம், சீதை முந்தானை கோலம்,
ராமர் மாதாச்ச கோலம், சீதை முந்தானி கோலம், மான் கோலம், மயில் கோலம், தேள் கோலம், பாம்பு கோலம், கொசு கோலம், புள்ளி வைக்கிற அதான் கொசு கோலம்.
கொஸ்கோலமா? ஓ my God.
I'm understanding.
புள்ளி வச்சு கோலமிட்டு நானே புள்ளி வச்சு கோலமிட்டு புள்ளி வச்சு கோலமிட்டு நானே புள்ளி வச்சு பச்சரிசி பச்சரிசி கோலமிட்டு நானே பச்சரிசி கோலமிட்டு பச்சரிசி கோலமிட்டு. இன்னும் போட கூட இல்லை. அவ அவளுக்கு வாய் போரு. நல்லா இருக்குதாக்கா? Thanks. நல்லா இருக்காடா? இவன் என்ன சொல்றானா, இந்த மாதிரி யாராலையும் போட முடியாது, இல்ல அழகா இருக்குதுன்னு சொல்றான். எல்லாரையும் என் கோலத்தை பார்த்து கண்ணு வைப்பாங்கடி.
கண்ணு இழுப்பங்கண்ணா, தன்னுங்கண்ணா, பொங்குங்கண்ணா. நீ கோலம் போட்ட லட்சம் அங்கே ரெண்டு ஆயம் என்ன பேசிங்க பாரு.
என்னவா?
ஒரு ஆய பத்துங்குது, இன்னொரு ஆய எழுப்புது. ஐயோ ஏந்திரி ஏந்திரி. அங்கே பாரு நகராட்சி பாத்ரூம்ல பீச்சி மாவு கொட்டை மாதிரி கொட்டிங்கிறா பாரு இருந்து.
ஆமா ஆமா.
அதுக்கு அந்த ஆய சொல்லுது கொட்டி மோட்டம் போடி, நான் கத்திரிக்காய் தோட்டம் வச்சுக்கிறேன், அந்த சாம்பல் வச்சு போக சொல்லுந்து.
ஏன்னா நான் செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல இந்த பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணிக்கிறேன்.
பாத்ரூமா ஏன் சொல்லியா?
ஆ ஏன்
ஒரு நாள் அது ஓச்சல் உக்காந்து வந்துப்புனா.
எங்க போனாலும் இந்த ஓசுல.
போ முந்தா நேற்று ஒரு பாத்ரூம் போன ஆதார் அட்டை தான் உள்ள வாடா, இல்லை வெளியே போடான்றான்.
என்னடா கை நீட்டி நீட்டி பேசுற என்னடா?
கை நீட்டாகுது, நீட்டு நீட்டு பேசுறான், வீட்டு நீட்டா அந்த பேசான் பேசுறா.
ஆ அவ குளத்தையும் பாரு, என் குளத்தையும் பாரு.
பார்த்தேண்ணா. ஆ
என் குள
நம்ம அண்ணா என்ன இல்லை இல்லை இவங்க நினச்சிட்டாங்க, எங்கள் அம்மா மென்டல்னு நினச்சிட்டாங்க.
நீங்க கிடக்கிறது
ஆ பூச்சி மந்தா நீ வேற.
என் கோலத்தை நாளைக்கு ஊர்ல பேசுவாங்க, உலகத்துல பேசுவாங்க. நாளைக்கு ஏரி வேலை தான் என் கோல கதையா நடக்கும்.
ஆ ஏறு வேலை கீது இப்போ, ஏறு வேலை ஏழில் ஃபுல்லாக தண்ணிக்குது வாடி இப்படி.
வாடியா?
ஆ பேச பேச ஏறு வேலையா ஏறு வேலை சொல்லி சொல்லி தான் பாவம் அவங்க அவங்க இது பண்ணி விட்டேன்.
ஆ
மொத்தத்தில் ஏரியில் தண்ணி வந்துட்டுக்குது. என்ன வேலை செய்வாங்க ஏரியில் போய்? மீன் தான் பிடிப்பாங்க.
இப்போ ஏரி வேலை இல்லையா?
ஏறு வேலை ஏறு வேலை பேசிட்டா நீங்களே இது பண்ணிட்டீங்க, கண்ணு வச்சுட்டீங்கடி எல்லாம்
இவன் தாலி இறக்க எப்படி அப்படி பயப்படுறான் பாரு இவன் பையா.
கண்ணு வச்சுட்டாலுங்க. ஏறு வேலை ஏறு வேலை சொல்லி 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 அவங்க வேலையாக போச்சு.
டேய் நான் சொல்லி சொல்லித்தான் வேலை போச்சு.
கண்ணு வச்சுட்டீங்கடி. ஒருத்தர் கூட ஏறு வேலை இல்லை, இப்போ எல்லாம் தண்ணிக்குதுன்றாங்க.
ஏய் இங்க வா. ஏய் அந்த தவளை எடுத்துன்னு வா போடா, தவளை எடுத்துன்னு வா.
என்ன தவளை சத்தம் கட்டிடுச்சு. அதானே பார்த்தேன். ஆ
என்னடா என்னடா இது? டே
ஏர்மாக்குது அது தொச்சை தான் தவளையா
ஏன் கொடுக்குறவங்க தொடச்சி வைக்கிறது தானே?
அது என்ன ஏறு அங்கல?
ஏ புரியுது.
ஆ என்ன
நான் போய் வர கூட நூத்தி ஒரு கூட தண்ணி எடுத்து வைக்கிறேன்.
ஏமா கோயில் கும்பாபிஷேகம் நடக்குதா?
அதெல்லாம் இல்லை, அம்மா தொட்டி கொஞ்சம் பெரிய தொட்டி.
வேற என்ன பெரிய தொட்டா? டே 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 உள்ள வந்துடாதுடா பையா. அம்மா தொட்டி பெரிய தொட்டுறா, உள்ள துப்புன்னு வந்துருவா. பூச்சி யாரும் கூட எதுவும் கிடையாது, பார்த்து பூச்சி போய்க்குது. சரக்கமடா சரக்கம்.
இங்க எங்கடா சார் இருக்கும்?
இல்லை தொட்டி இல்லை அது அம்மா தண்ணி எடுத்து வைட்டோம்.
ஏய் தண்ணி எடுத்து வை. ஆமா ஆ இங்க என்ன வேலை?
உனக்கு நீங்கள் உள்ள அரை மணி நேரம் வேலைக்குது, உள்ள வா சொல்கிறேன்.
ஆ
ம்
அம்மா
தண்ணி எடுத்துட்டாரா பாரு, எடுத்துட்டாரா பாரு, தண்ணி
degree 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 degree.
எடுத்துட்டாரா பாரு.
அதுக்கிட்ட என் கிட்ட கொடுத்த தண்ணி எடுத்துட்ட.
நூறு கூட தண்ணி ஊத்திட்டோமா, இருப்பது ஒரு குடம் தான். எங்கம்மா ஊத்து?
எந்த அளவு ஊத்த
ஊத்துறா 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 பாரு, ஊத்துறா பாரு. அவா ஆனா வடிவேல் மாரி ஒரு வாங்கினா சிரிக்கிற பாரு.
போறம்பு மூஞ்சி பாரு.
பத்தியா இன்னைக்கு தண்ணி ஊத்தா, நாளைக்கு கிதிரா ஊத்தா, அதுக்கு நாள் டீசல் ஊத்தி உனக்கு கொளுத்திடுவா. அப்படி சித்தி தாலி அறக்கா, நீ ஒப்பன் சாவா.
ஆட அவனை மாறி போய் புதைக்கும்.
மோ தூக்கி மோ தான் போய்ப்பாங்க, வாரி மோயா பதிப்பாங்க. நானா நாய் குட்டியா நானு என்ன பேசுறா?
ஏய் இங்க வா.
வா வா.
நாளைக்கு எங்க அப்பா அம்மாலாம் வராங்க.
யாரு தாத்தா பாட்டி அம்மா வராங்க?
வாய் சும்மாக்குதா பாரு, ஏன்னா சொல்லிட்டு ஓத வாய் நடக்கிற பாரு. நல்லா
யாரு தாத்தா பாட்டி உனக்கு? ஏய் தாத்தா பாட்டி யாரு? தாத்தா பாட்டி யாரு? போறம்பு.
தவுகளும் பாம்பு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். தவுகளுக்கு இது பாம்புக்கு தெரியாது, மானு போய்கின்னு இருக்கும். இது சும்மா இருக்காது, வாய் வச்சு கக்கா கக்கான் டோப்புக்குன்னு மூங்கிடும். அது மாதிரி தான் இந்த தேவடியா இருக்கிறான், சும்மா இருக்கிறாளா? கடவுள் கடவுள் கடவுள்.
நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க, அரிசி வேணும், சாப்பாடு செய்யணும். சாப்பாடு எப்படிம்மா செய்யணும்? இந்த காலத்துல நெல் எடுத்து நேரா மிஷினுக்கு போறாங்க.
ஏய், என் கை வச்ச
சவுத்து பட்டுல கை வச்சு ஒன்னு யார் பக்கத்தில் நிற்க சொன்னாங்க? கம்பெனி பொறுப்பு இல்லை போ. என்ன லுக்கு
அந்த நெல்லை அரிசி ஆக்குறாங்க, அரிசி சாப்பாடு செய்றாங்க, சாப்பிட்றாங்க, நேரா போய்.
ஆட்சிலாம் சரி கிடையாது, போய் சேர்ந்துறாங்க போ.
அப்படிலாம் செய்யவே கூடாது.
ஆ ஆ எவ்வளோ எவ்வளோ ஒரு கலாம்
அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க. பன்னிரெண்டு மரக்கா. என் தாய் வீட்டுல இருந்து சீக்கிரமா என் வரலு எங்க வீட்டுக்கார வழக்கம் இருக்கு பாரு.
வரலாம். ஓ எச்சுமா உலக திரும்ப வரல குத்துருமா?
ஆமா,
எங்கிட்ட கூட உலகுக்குதுமா? என் பொண்டாட்டி வரல காட்ட மாட்டேன்றா, காட்டு குத்திக்கிறான்.
அதுக்கு எங்கடா குத்த போற?
மோ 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 வரலமா
அங்க சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
இந்தா உலக்க.
ஆ உலக்க என்ன இவ்வளோ தும்மோண்டுக்குது?
ஆமாம் அது அவள் தான் எந்த ம் உலக்கா இது மோ இதான் சொன்னேன் உலக்கா.
யாரா உலக்க? என்ன என்ன உலக்க? ஆ ஏ புரியுது
ஏ வாங்க. என்ன என்னடி ஆ ஸ்டைல வாங்குறா?
விட்றா. இவன் வேற கோவக்கார நாட்டங்குதுடி இவன்.
ஏய் ஆ அவ்வளோதான், உன் மேலே தூக்கி விடுவேன் நான்.
ரோசக்கார கத்தி, நான் நூறு கார குத்தி. எங்கள் அம்மால போய் தூக்கான்.
சாரி சாரி.
என்ன வந்து தூக்குற?
மோ என்ன பண்ணுறது நாங்க?
உனக்கு குத்துற வேலை, சேர்க்கிற வேலை, பார்க்குற வேலை.
எனக்கு உனக்கு அதே பண்ணு, இதாண்டு பண்ணுற நம்மாடியோ. ஆ
விதியோ இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ,
காயின் பத்தி இல்லையா? காயின்
என்ன காயனு
ஏ அங்கே தள்ளுறா.
என்ன காயனு
பத்து ரூபாய் பத்து ரூபாய் காயின்
இல்லையாதான் செய்திட்ட சதியோ,
எனக்கு இல்லை, எனக்கு வந்து பார்த்துட்டேன்.
ஆ
விதியோ
அங்கே கூட பத்து வந்துருக்கும்.
பாது
இல்லை யார்தான்
அங்கே வந்துச்சு.
செய்திட்ட சதியோ,
அது நான் பார்த்து கூட இப்படி கலர் பண்ணி பார்த்துட்டேன்.
அதிபதி அயோதி மாநகராண்டிட்ட
அதுங்காட்டி எடுத்து வச்சுட்டாங்கடி அம்மா.
அதிபதி அயோதி மாநகர சரசமானோ பத்மவதியும் இதோ வந்தேன்.
ஏ
விதியோ இல்லை யார்தான் செய்திட்ட
சாரசம்மா என்னடா
கல்லு
சதியோ, அதிபதி அயோதி மாநகர.
இன்னைக்கு இவளுக்கு ஒப்பாரியே ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும் பாரு இன்னைக்கு. என்னடா என்னடா என்ன என்னடி செல்லம்
உன் மேல இருக்கிற கோவத்தை மேல காட்டாமா?
என்ன பண்ணா?
ஓ பைக்கு பை வாங்கிட்டாமா, பைக்கு பை வாங்கிட்டான்.
என்னடா பைய கட்ட பையா கோணி பையாடா? சாரி,
நான் எவ்வளோ சீரியஸ் ஆயிருங்கிறேன், காமெடி போடுறேன்னு. அவன் என் கை நெஞ்சிட்டா ரத்தம் வருது தப்பா, என் கை ஊற்றி ரத்தம் வருது.
எனக்கு தெரியாது அதெல்லாம்.
நாளைக்கு என் சாமான பூச்சி எப்படி வேலை செய்வான்?
என்ன வேலை
நாளைக்கு அண்டை ஓட்டன் மம்டி நான் எப்படி எடுப்பேன்?
அதுக்கு?
எனக்கு ஒரு வாரம் லீவு போ.
ஏ பூனை கணி எந்த கால் தர? அவன் கையை குத்திட்டு இருக்கிற வேலை யார் செய்வாங்க?
அம்மா
ஏய் யார் செய்வா?
தெரியாம பட்டுடுச்சுமா.
எப்படி தெரியாம போடும்?
இந்த பாட்டில குத்துனாவா?
குத்தனியாமே. ஆ
ஐயோ ஐயோ, எங்க அம்மாவுக்கு மைக்குன்னா ஆக மாட்டேங்குதுப்பா. இந்த மைக்குங்க எங்க அம்மாவுக்கு எதுவும் கனெக்ஷன் இருக்குது. தினம் மைக்கு நட்டுக்கிச்சியா? ஐயோ மைக்கு நட்டுக்கிச்சியா?
தொடப்பு.
மைக்கு நட்டுக்கிச்சியா? அது வளைச்சு விடாதா, வளைச்சு விடு.
ஏ கை அங்க வை, கை அங்க வைடி. நான் தான் பண்ணுவேன். வெய் அங்க வை, வெய் அங்க வை. ஏ கையாடுறி கையாடுறிய. ஐயோ நடிப்பு. ஐயோ பண்றியா?
அந்த பொண்ணு என் கை நெச்சு விட்டாவா? அவன் நெச்சுக்கினாவா?
என்னடி இது சவுண்டு?
அந்த பொண்ணு என் கை நெச்சு விட்டாவா?
என்ன இதெல்லாம் நம்மளுக்கு? டேய் என்ன சவுண்ட் இது?
என் முண்டாட்டி நடு விட்ட விநாயகர் தூங்க வைக்க அந்த மியூசிக் போட்டு விட்டுறா.
ஆ
அவர் பாட்டு தூங்கி அடிக்கிறாரு.
எலிப்பூர் தந்தா
கட்டி கல்புரம் வச்சு கொளுத்துன்னு வச்சுக்க சூட்டு ஏந்து உக்காந்துக்கிறாரு. பால் குத்துமா குடிச்சிட்டு மறுபடியும் பார்த்துக்கிறாரு.
ஏண்டா யார் அவன்? அவன் இந்த கை தானே குத்துன, அந்த கை என்ன?
ஆமா, இந்த விரல தப்பு, இந்த விரல தேஞ்சு போகுதுமா, அதுக்கு தான் அதுக்கு ரெண்டு நாள் லீவ் விட்டு அது பற்றி சாப்பிங்கிறேன்.
லீவ் விட்டு லீவ் விட்டு இதுதான்.
மோ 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 உன்னத்தை வாங்க வச்சுக்கணும்.
எங்க லீவ் விட்டா மட்டுமா? லீவ் விட்டா ஏய்
அப்போ மோசமான நான் யாருக்கு வச்சா? ஓ மனம் மக்கள் பார்த்து
அது மொத்த தீர போத்துட்டு விடியங்காட்டியும்.
ஐயோ சாப்பிடலையா?
அதான்
சாப்பிட்டேன் நான். அது தொண்டை கட்டுமே அவசரம் தூண்டு நான்.
கட்டாதுப்பா, சாடுப்பா.
சரி இந்தா கொஞ்சம் துண்ணு.
எனக்கு வேணாம், நீ வாய் வைப்பா, அப்புறம் நான் சாப்பிட்டா.
மோ நீ வாய் வைக்காதா, நான் வச்சுட்டேன்.
ஏய் தொடப்ப கட்ட மு
மோ நீ எத்தினு ஆப்பிள் சாப்பிடு.
ஏய் என்னடா எங்கடா கை தடிச்சிருக்கிறீங்க? எங்க பார்த்தீங்க என்ன? அதான் என் கொட்டா பின்னாடி
ஏ கதை கதைன்னு இருக்கும். ஆ
பாக்குறியா? குட்டியை கை தட்டி உங்க அப்பாவை தூக்கி போயிடும். பாக்குறியா? உனக்கு சித்தி ஆயிடுவேன். ஏய் வா, அரிசி சாப்பாடு செய்யணும்.
ஆ
என்னடா
வாய்ச்சி விட்டு.
ஆடடிச்சு ஆக்கி வச்சிடுறேன், கோழி அடிச்சு குருமா வைக்கிறேன்.
ஆ அந்த குஞ்சு கோழி குஞ்சுமா தோலை உருவிட்டு குடல்லாம் ஏற்றிட்டு மசாலா போட்டு தடவிட்டு கொதிக்கிற எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு பக்கத்தில் ஒரு குவாட்டர், அது பக்கத்தில் நீ ஒரு மஜாவாக இருக்கும்.
கூ கோட்டை குடிக்கிறவன் நீ குடி, நான் என்ன பக்கத்துல?
ஆ உன்னை பார்த்தா ஜெயமாலினி பார்க்குற மாதிரியே இருக்குது. ஒரு குவாட்டர் எடுத்துன்னு ஒரு மூங்கி குடிச்சிட்டு கறி கச்சின்னு தென்கூடு நல்ல தேன்கூடு திருமணம் வாழ்ந்திடும் என் வீடு, ஏ தேன்கூடு நல்ல தேன்கூடு திருமணம்.
அவ அப்படிதான் இப்படிதான்டா ஆடுவா அவன், இப்படிதானே வணக்கம், அப்படிதான் நல்லா இருக்கும்.
ஆ ஆமாம் சூப்பராக இருக்கும்.
ஆமா ஆமா.
இப்படி இருக்கும்.
ஆ
அருமா நீ பார்த்துக்கிறியா? நான் பார்த்துக்கிறேன் ஒரு தாட்டி.
நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஆ நீ பார்க்குற
தொடப்ப கட்ட.
போ, உன்னா தான் சொல்றேன்.
ஆனா
என்னது போல
எப்பா வாரி கொட்டிக்கோ. அதான் நீ என்ன பண்ற? முக்கியமா நீ என்ன வைக்கிற ஏது வைக்கிறியோ
வீட்டை சுத்தி பேன் வைக்கிறேன்.
புழுங்க சிரின்றாளுங்க. அங்க அப்படித்தான் ஒருத்தி அது எக்காலம் கட்டிக்கின்னு சிரிக்கிறா.
உன்னார ஆயிடுச்சு பாத்தியா?
அதான் யார் அது?
இன்னொரு ஊர்ல அதே தான் அதே தான் இதே தான்
அது ஒரு டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சுடா அந்த கேள்வி சிரிச்சது. ஆமா ஆமா. ஏய் சாப்பாடு செஞ்சு வைனா புரியுதா?
அது அம்மா
எங்கன்னா வாய தோற உண்டாரி அரைக்கோ சாவ கூட மாட்டேங்கிற பீட.
மோ மோ
அதான் செய்யறேன் செய்யலமா
மோ மோ யார் மாதிரி தமிழ் மாதிரி வர.
தலையை எழுத்து அதெல்லாம் நம்மளுக்கு.
அம்மா அம்மா அவன் செஞ்சு வைக்கிட்டான்.
அதான் ஆ நீ வந்த வச்சு தூக்கி போய் வச்சிரு. நாலு பேர்.
அம்மா அவன் சாப்பாடு செய்யட்டான்.
ஆ ஆ
உள்ள உனக்கு எனக்கும் கால் மணி நேரம் வேலை.
நான் ஒன்று சொல்லிட்டேன்.
முதல்ல ஒரு மணி நேரம், அப்புறம் ஆரம்பம்.
ஆமாம்
இப்போ முடியல கால் மணி நேரம்.
நான் ஒன்று சொல்லிட்டேன், சத்தியமாக சொல்கிறேன், நீ அதுக்கு சரிப்பட்டு வர.
சொல்லுமா மோ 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 எதுக்குமா அம்மா மா ப்ளீஸ் அம்மா
அம்மா.
அம்மா நீ நான் சாப்பாடு சரி என்னத்துக்கு லாஜி நாய் வந்தா கூட மோந்து பார்த்து ஓடி புத்து அது மோட்டுக்கணும் சாப்பாடு வாசனை.
ஏன்
ஆனால் உன் பொண்ணு சமையல் பெருங்காய் வாசனை தூக்குதுமா, எனக்கு சாப்பிடலாம் போல தோணுகிறது.
எல்லாம் அம்மா ராசாத்தி நான் சொல்லி கொடுத்தது.
ஆ இப்போது எங்க அம்மா கை கழுவி கொண்டிருக்கிறார்கள். ஆ பேசுங்கள் பேசுங்கள். எங்க அம்மா இப்போது பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
வீடுன்னா
பீடம் என்றால் பட்டசு. ஆமா, இப்போது பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
என்ன? நான் நல்லா நல்லா அசிங்க அசிங்கமாக கேட்பேன். யாருன்னா நான் கேட்டால் கூட பரவாயில்ல.
ஏதோ இலை இல்லாத காரணத்தால் பிச்சைக்காரிக்கு போடுவது போல் குண்டானோடு வைக்கிறார்கள்.
என்ன இது? என்னடா ஏ என்னடி இது?
இது குண்டான், அது சொம்பு. இப்போது எங்கம்மா பீடத்தை போட்டு விட்டார்கள் கீழே.
அம்மா
இப்போது இலை வந்திருக்கிறது. இலை அங்கே தான் இங்கே தான்.
நான் பார்க்கணுமா? நான் எடுத்து வச்சேன், நான் செய்யணும்.
இல்லை
தூர மாட்டேங்குது.
இல்லை, அவங்க சொல்றது பாரு, இலை அங்கே தான் இங்கே தான். பின்ன அதுனா ஏன் இந்த வரும் கால் கையாக்குது அதுக்கா?
ஆ கே நல்லா கே ஆயாலாம் இல்லைடா.
என்ன பேசுகிறேன்னு என்ன தெரிஞ்சு பேச தெரியாம பேசுற நீ?
அவங்க அந்த ஆயா சொல்லலடா பின்னாடி.
இலை அங்கே தான் அங்கே தான் தெரியாது எங்களுக்கு. நாங்களே எடுக்கணும், அவ தான் வேலை செய்யணும். பேசுற அவர் ரோசமாக இருந்தா நீ எடுத்துக்கூடா உக்காந்துக்கிட்டு பேர்.
ஆ அவங்க வாய் திறக்கலடா.
அதனால தான் பேசு.
இப்ப அது கும்பத்தை கொட்டி கொண்டிருக்கிறார்கள்.
டபுள் இருக்குது. போதுடி.
கும்பத்தை கொட்டி விட்டார்கள்.
ஆமா, கும்ப மயன கொள்ள மாடி மாரியத்தில் படுக்கு போடுக்குது.
அதுபோல் தான் தெரிகிறது. இப்போது ஏதோ ஊத்துகிறார்கள், அது என்னவென்று தெரியவில்லை.
என்னடி என்னடி ஒரு நாகரிகம் தெரியாதாடி?
இலை புல்லாக போகிறது, ஆறு ஓடுகிறது, ஓடிவிட்டது.
என்னடி பாப்பா, நான் கேட்டாலும் கேட்டான்றியாடி.
அது அவர் உக்கார இடம் தான் அது. அவர் ஞாபகம் இல்லாத கொட்டிட்டு இருக்கிறார்.
ஏன்
அப்புறம் வந்து உட்காருவா பாரு,
யாரு?
ஊற்றணும் தான் உட்காருவா. கரெக்டாக அந்த தான்
ஆஹா சொல்றிய பின்ன. அதான் என்னடா இது பச்சை மிளகாலாம் போட்டு வச்சுக்குது.
அங்கே தான் உக்காருவா. இல்லை ரசத்தில் பச்சை மிளகா போட்டு நான் இப்போ தான் பார்த்தோம்மா. அது ஒரு வித்தியாசமாக இருக்குது.
நல்
ஆந்திரா ரசம் நல்லது.
இல்லை, இது நல்லா தான் இருந்தது. ஆனா ஆமா ஆமா.
ஆந்திரா ரசமா? ஆ நான் சாப்பிடுவேன். நான்
ஏய் என்ன குழம்புடி?
சாம்பாருமா.
சாம்பார் எங்களுக்கு பிடிக்காத ஒரே ஒரு குழம்பு சாம்பார். ஒரு ஆட்டுக்கார் கோழிக்கு போட்டேன் இசுகாந்த மாட்டேன்.
எனக்கு இவ மூஞ்ச பார்த்தா தான் அப்படியே பத்திக்குன்னு எரியுது.
ஏ பத்திக்கு நான் எரியுது. என் கை ரொம்ப நேரம் சில்லு இருக்குது, வச்சு எடுத்துக்கிட்டா
ஏ சாம்பார் எப்படிடா நான் சாப்பிட்றது?
வயலுதும் சாப்பிடுமா, எப்படி தோன்றதா? இப்பாத எங்க அம்மா கலவையை கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது சணர போகிறார்கள்.
செனரா
சணர் என்றால் சணறு. இப்போது கதுக்க போகிறார்கள்.
எதுக்கா?
கதுக்குனா கதுக்கு. இப்போது வாரி கொட்ட போகிறார்கள்.
ஆமா, ஜேசிபி வாரி கொட்ட போறேன்.
கையே ஜேசிபி வாயே லோரி.
ரசம் ஒண்ணு அப்படி எடுத்து ஊத்திக்கிறதா?
ஆமா ஆமா. மா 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 அவங்களுக்கு எதனா சொல்றியா?
ஆ ஆமா ஆமா. கோழி வளர்க்க வளர்க்குற ஜக்கா தெரு வீட்டு உள்ள வளர்க்கணும். இங்க கத்துற மாதிரி அடி யாருன்னா வளர்ப்பாங்க. முக்கியமா இது ஆடவர்கள் பார்க்கிறார்களே, பெண்கள் தான் பார்க்கணும்.
மோ மோ மா
ஏன்னா எதுக்குன்னா எதிரா ஒரு முக்கியமான ஐயோ எதுல விட்டேன்?
மோ அவன் கூப்பிடு. மா அதில் தான் மா
ஆ தாபரே
தேவடியா
என்னப்பா காலு மேல காலை போடுற?
காலுக்கு இது போடுறேன், என்ன பண்ண சொல்கிறேன்?
ஆ நான் எதிர்ப்ப
இப்போ கால் மேலே கால் போடாத என்ன லுக்கு
இது முக்கியமா பெண்கள் ஏன் தெரியுமா பார்க்க சொல்றேன்? பொம்பளையா பிறந்தவங்க எப்படி உக்காந்து சாப்பிடணும் என்னை பார்த்து கத்துக்கணும்.
இப்படித்தாம்மா, இப்படித்தான். ஒரு காலை பரப்பிக்கின்னு உக்காந்து சாப்பிட்டா வீடு நல்லா விளங்கும்.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா.
இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சின்னா அவ பக்கத்து வீட்டு போடுவா. சாப்பிடுமா, மகாலட்சுமி வர்றாங்களாம். இருக்கு. ஐயோ என்னம்மா
ஏய் ஆ ஏ நான் தான் சி விடு.
அம்மா ஆ ஆ அம்மா ஐயோ அம்மா அம்மா ஐயோ ஐயோ மா நம்ம இதே மாதிரி வாயா உந்தா இந்த ஒரு ஏறு மாதிரி இருக்குது.
ஆ நல்லா போடு போடு, நல்லா சாப்பிடு நல்லா. ஆ அம்மா குச்சிக்கு சேர்த்துன்னு வரட்டா? அச்சிங்கம்மா. போகா. ஆ ஓகே. ம் ஓகே. கும் சாப்பிடு, நல்லா சாப்பிடு. என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? மோ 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 என்னமாச்சு என்னமாச்சு? மா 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 என்னமாச்சு? ஐயோ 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 எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ. சத்தியமா நான் இல்லை, நான் இல்லை, சத்தியமா நான் இல்லை. யாரோ ஒரு டீ எடுத்துக்காங்க, அவர் தான். எங்க அம்மாவை வாந்தி எடுக்க வச்சு எஸ்கப் ஆகிட்டு இருக்கிறாங்கப்பா. யாருன்னே தெரியலப்பா. இங்கே தான் உட்காந்துங்கிறாங்களே. ஐயோ ஐயோ எங்க அம்மாவை வாந்தி எடுக்க வச்சு டம்முன்னு உட்காந்துங்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? மா மெதுவா மெதுவா வாந்தி எடுத்துட்டு இருக்கிறேன். உன் வயிற்றுல பேபி போமா இங்குது.
என்ன பாமா?
பாம்பு இல்லை, குழந்தை வளர்ந்துங்குது.
யார் காரணம்?
டீ எதுவும் கொடுத்தாரு அவரு காரணம்.
அவரா?
அவரு இல்லை, பக்கத்தில் இருக்கிறவர்.
இது எப்ப நடந்தது?
நீ தூங்கி நின்று ஆ கலியோ கலியோன்னு காய்ச்சிட்டாருமா. ஐயோதா போவாத, இதுவும் நமக்கு நல்லதான்.
ஏ
நீ என்ன பண்ண, காலைல ஒன்பது மணிக்கு கவர்மெண்ட் ஆச்சு போய் டோக்கன் போட்டுக்கோ. வாரம் வாரம் போய் செக் பண்ணாரு. ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் ஒன்னோடு நிறுத்தாத.
ஏண்டா
கவர்மெண்ட் நிறைய துட்டு தராங்க, நீ பாட்டு போட்டுனாரு. துட்டு வாங்கி மத்த வீடு கட்டிடலாம்.
ஏன் இதெல்லாம் சொல்லிங்கிற?
வாந்தி எடுத்துட்டு இருக்கிறியா?
வாந்தி எத்தனை மாசமாகுது வாந்தி எத்தேன்.
வேற என்ன?
இந்த சாப்பாடை தெருவில் போற தெருநாய் தின்னும்.
அதான் நீ சொன்னியே
நான் தெருநாய்.
சார்.
இந்த யாசா
எங்க அம்மாவுக்கு கொம்பு தேரு
அடைக்கலம் என்றே நான் இருந்தேன், உன்னை அடைக்கலம் செய்ய துணிந்து விட்டேன். துண்ணவர் எவரோ இதனவன் நானும் உன் காட்டிய வழியம்மா அன்பாய் பிறந்தே சனிமா. உன் அம்மா அண்ணா
ஒன்னு இல்லை ஊடு.
இப்படித்தான் இருக்கணும். எந்த இடத்துக்கு நீ செய்யணும்.
ஏய்,
இல்லைம்மா சொன்னோம்.
நானே வயிற்றுச்சல் இருக்கேன்.
யார் ராவா குடிச்சு என்ன? எப்பவுமே ராவாலாம் குடிக்கூடாது.
ஏன் குடிகார இடம் நானு
குடி தேரா குடிக்கிறீங்க. ஆ அப்புறம் நிறைய பேர் குடிச்சு விட்டு அப்படி தான் ரத்த ரத்தமாக கைக்குங்கிறாங்க. அது போல ராவால குடி தேர ஏன் குடிக்கிறீங்க? இப்போ பிறந்தவனே படிக்கிறீங்க, ஸ்கூல் போய் தானே படிக்கிறீங்க. அதே மாதிரி குடிக்கிறது கூட போய் கற்றுக்கு போங்க.
கூப்பிட்றாங்க.
கற்றுக்காத போய் இஷ்டத்துக்கு குடிச்சிக்கிறீங்க. குடிக்கிறது எப்படி நான் சொல்லி தரேன். முதல்ல பொம்பளைங்க கற்றுங்க. அவன் போய் வீட்டுக்காரருக்கு சொல்லி கொடுங்க நீங்கள். ஏன்னா அவன் குடிச்சிட்டு ஆஸ்பத்திரி போனால் நீங்கள் தான் போய் உக்காந்து கிடக்குறீங்க. ஆஸ்பத்திரி வீடு இங்கிடுமா உங்களுக்கு தான் பேச்சார் நிறைய. ஆனால் நான் சொல்கிறேன், அதே போல் குடிக்க சொல்லுங்கண்ணே.
யாருக்குடா சொல்ற?
இல்லை பொம்பளைங்களுக்கு சொல்கிறேன், அவங்களுக்கு சொன்னால் தான் அவங்க சொல்லி கொடுப்பாங்க.
ஆஹா, சைலன்ஸ்.
இப்படி குடி அப்படி குடின்னு சொல்லிட்டு போய் ஒரு குவார்டர் வாங்கினா சொல்லுங்க, பாதி கிளாஸில் ஊற்றி சொல்லுங்க, பாதி வச்சு சொல்லுங்க, ரெண்டு நாள் போது குடிக்க சொல்லுங்க. ஒரேவே குடிக்கோணா அந்த கிளாஸில் பாதி தண்ணி ஊற்றிட்டு கலந்துட்டு அப்படியே குடிக்கக்கூடாது.
ஆ,
கடைக்கு போய் மஞ்சள் வாய்ப்பு ஒன்று வாங்கின்னு வந்து தோலை உரிச்சிட்டு அது உள்ளக்கிற தோலை எடுத்து போட்டுருங்க. அது சக்கரை நோய் வருது.
தோலை உரிக்கணுமா?
ஆமாம், அது கொய்ப்பில் சக்கரை நோய் வருது, அது அது வேணாது.
ஆஹா
இந்த தோலை மட்டும் ஒரு கையில் எடுத்து சொல்லுங்க, கிளாஸ் ஒரு கையில் எடுத்து சொல்லுங்க. இந்த தோலை அது உள்ளே விட்டு ரெண்டு ஆட்டு ஆட்டி எடுங்க. ஆட்கெல்லாம் கலந்து தோலில் போடும். சரக்கு சுத்தமாக இருக்கும். குச்சின்னு வச்சு நூற்றி இருபது வயசு கேரட்டு கோஞ்சாமி நான் தரேன்.
ஆ ஆண்டா கிளாஸில் தோலை விட்டு ஆட்டாதீங்க.
அப்போ தோலை விட்டு ஆட்டாத ஓ my sir sir.
போறம்போக்க போறம்போக்கோ. தயவு செய்து ஐயா குடிக்கிறவங்களாம் குடிக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா லிமிட் பண்ணிக்கோங்க.
ஆ ஆமாம், லிமிட்டு பண்ணிங்க.
குடிக்கிறதுனால ஒரு யூஸ் கிடையாது.
ஆமாம் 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 ஆமாம்
ஆமா ஆமா ஆ இப்போ டென்ஷன் ஆகும், என்னென்னவோ பண்ணுவான். ரோதனை
ஆமாம் ஆமாம். ஆ கரெக்டு.
சொல்றத கேளுன்ற அடிப்ப வேற.
ஆ பார்த்தியா, நான் சொல்றது கேட்குறாங்க பாரு. ஆயா அப்படிதான் சொல்றது கேட்கணும் கேட்கணும்.
ஆ வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்லி கொடுன்னு சொல்லி கொடுக்குறான்னு ஒருத்திக்கு.
ஆ அது வச்சு அந்த சொல்ல நீ சொல்லணும் நீ. ஆ
சே, இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மசிக்கல.
பாப்பா
டேய் டாபர் தேவடியா.
எவ்வளோ ஃபுல்லாக சொன்னேன் மோ, எவ்வளோ ஃபுல்லாக சொன்னேன், கரெக்டாக சொன்னேன்.
சரி எப்பா நீ விடு, நான் தேவடியாலாவே இருக்கிறேன்.
ஓ அப்பாவா?
ஆ
என்ன உங்கள் அம்மால நான் வச்சிருந்தேனா? இல்லை உங்கள் அம்மாவுக்கு வீட்டுக்காரனா? அப்பான்றா உங்கள் ஆயால கூட வச்சு உங்கள் அம்மால வச்சுக்க மாட்டேன் நான்.
ஏன்டா ஒரு பா என்ன ஒரு பான்னதுக்கா
ஏன்பா நீ என்ன கூப்பிட்ற பானு பானு?
கேட்டுக்கப்பா.
நான் காயவனா அந்த கை போய் கட்டிக்கணும் பேசுகிறான்.
உங்க ஆயால கட்டிப்பானா எங்க அம்மால கட்டிக்க மாட்டானாண்டி. சரி வீடு.
மோ மோ நாடை அவுத்துங்குது கட்
ஆ நாடா அவுத்துக்கிட்டு இதுக்கு தான் வந்துக்கிறேன் நாங்கள் இது பயிற்சிக்குன்னு.
முடியலன்னா செய்யுங்க.
ஏச்சே, இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மஸ்தி வந்து சாரி அதை போய் போடா அப்படி.
மோ சட்டுமா சொல்கிறேம்மா, உனக்கு நாடா அவுத்துங்கன்னா நான் கட்டுறேம்மா.
ஒன்றும் தேவையில்லை, அதை இருக்கிறவங்களே எனக்கு கட்டுவாங்க போ.
மோ மோ
என்னடா என்னடா மோ மோய் மோ.
சரி விடு.
இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு வா போ.
ஆயா தம்னுரு ஆயா, நல்லா பேசிக்கிறல.
சாரி அத்தை பையன் இவன். ஆ டேய் டா நடத்துங்க நடுறா கொஞ்ச நேரம்.
சாமா நடத்துப்பா.
இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மசியல.
அது யார் வர்றது?
நாளைக்கு எங்க வீட்டுக்காரர் வராரு.
அண்ணன் வராரா?
அப்புறம் நானு
அண்ணி அண்ணன்லாம் சொல்ல பத்திரமா பார்த்துக்கோன்னு சொன்னேன்.
என் கணவர் வந்த ரெண்டுல ஒரு முடிவு நான் பார்க்கல.
ரெண்டுல ஒன்று இல்லை, ரெண்டுல ஒன்று பார்த்துலாம்.
அம்மா பேரிய மாத்திரு.
கோவிந்து மானு வச்சுறேன். சரி விடுமா, நல்லா இருக்கும்.